Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்து சேர்ந்தது. அதை நிறைவேற்றுவதற்கான வேலைகளையும் நான் ஆரம்பித்து விட்டேன். இனியும் கவலை வேண்டாம் தங்கமே. என்னிடத்தில் அனைத்தையும் ஒப்படைத்த பிறகும் நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டிருப்பது என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை குறைக்கிறது. உனக்கு சொந்தமானது உன்னிடமிருந்து பறிபோய்விடுமோ என்று பயப்படாதே. அது உனக்கு சொந்தம் என்றால் அதை உன்னிடம் ஒப்படைப்பது என் கடமை. என்னிடத்தில் சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளைகளை பாதுகாப்பதும் வழி நடத்துவதும் தான் இந்த தாயின் வேலை. என் குழந்தை நியாயமான செயலை நிறைவேற்றுவது என் பொறுப்பு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடத்தில் கூறிவிட்டாய். இனி அதை பற்றி நினைக்காதே. நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நீ ஆசைப்பட்டு கேட்டது உன் கையில் இருக்கும். என் பிள்ளைக்கு நல்ல கல்வி, நல்ல வேலை, நல்ல தொழில், திருமண வரன், குழந்தை பாக்கியம், அனைத்து நல்ல காரியங்களையும் நடத்தி நிறைவேற்றி வைப்பது என் கடமையாகும். நீ கவலைப்படாதே பிள்ளையே. இதுவரையில் எதுவும் நடக்கவில்லை, இதுவரையில் எதுவும் மாறவில்லை, இனிமேல் தானா எதுவும் மாறப்போகிறது என்று உன் மனதிற்குள் நினைக்கிறாய். நீ சொல்வது சரிதான். ஆம் குழந்தையே, இதுவரை எதுவும் மாறவில்லை என்பது உண்மைதான். அதற்கு காரணம் உன் கர்மா. இப்பொழுதுதான் உன் கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உனக்கான காலம் கனிய தொடங்கி உள்ளது. எந்த நாளுக்காக காத்திருந்தாயோ அந்த நல்ல நாள் வந்துவிட்டது. இனி உன் ஆசைகள், விருப்பங்கள், வேண்டுதல்கள் என அனைத்தும் நிறைவேறும். இது சத்தியம். என்னை நம்பினால் என் வார்த்தையையும் நம்பு. என்னை உன் கண்களால் பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் என் வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் உன் செவிகளில் கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாய். ஏனென்றால் நீ அதிகமான அழுத்தத்திலும் கஷ்டத்திலும் இருக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் என் ஆறுதல் வார்த்தைகளை உன்னிடத்தில் சேர்த்திருக்கின்றேன். என் வார்த்தைகளின் என்னை உணர்ந்திருப்பாய். பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன்னை எந்த தீய சக்தியையும் நெருங்க விடாமல் நான் பாதுகாக்கின்றேன். இனி உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும். சகல செல்வங்களையும் பெற்று நலமோடு வாழ்வாய். உன் தாய் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் பிள்ளையே.
எப்பொழுதும் ஒன்றை மட்டும் முழுமையாக நம்பு. உன்னோடு உன் தாய் துணை இருக்கின்றேன் என்று நம்பு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.